ரிஷப ராசிக்காரர்கள் எந்த வேலை செய்தால் வெற்றி கிடைக்கும்? குறிப்பா பொதுவா ரிஷபராசி அப்படின்னாலே நல்ல வாய் ஜாலக் இருக்கிறவங்க, நாட்டு நடப்ப நிறைய தெரிஞ்சு வச்சிருக்கவங்க, எந்த விஷயங்கள் கேட்டாலும் அதுல ஒரு விஷயம் அவங்களுக்கு வந்து கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு வந்து அறிவு கூர்மையா இருக்கும். தெரியுதோ இல்லையோ அந்த மெசேஜை வந்து அவங்களால சம்பந்தப்படுத்தி கரெக்டா வந்து பேசக்கூடியவங்க. அதனால அவங்களுக்கு வந்து ரியல் எஸ்டேட்லாம் நல்லா வந்து பண்ணா வெற்றி கிடைக்கும். அதே போல உழவு தொழில் கருவிகள், ஹோட்டல்ஸ் வைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பெண்கள் சம்பந்தப்பட்ட தொடர்பான, அதாவது சுக்கிரன் அதிபதி ராசி அதிபதி அப்படிங்கிறதுனால ஜவுளிக்கடை, ஃபேன்சி ஸ்டோரு, நவரத்ன விற்பனை, ஜெம்ஸ்டோன் விற்பனை பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க செய்யும் பொழுது நல்லா வந்து அந்த வேலை வந்து தொழில் வந்து முன்னேற்றம் அடையும். குறிப்பா அவங்க புதிய தொழில் தொடங்குறாங்க, இல்ல புதுசா ஏதாவது ஒரு வேலைக்கு போறாங்க அப்படின்னா நல்லா ஒரு பளீர் வெள்ளை நிறம் அணிந்துட்டு போனாங்க அப்படின்னா அவங்களுக்கு நிச்சயமா வந்து வெற்றி கிடைக்கும். இவங்களுடைய அறிவு கூர்மையை பயன்படுத்தி இப்ப நான் சொல்லிட்டு இருக்க அந்த வேலையை வந்து தொடர்பு படுத்தி செஞ்சுக்கிட்டு இருக்க வேலைகள் அவங்க செய்யும் பொழுது அற்புதமான வெற்றிகள் கிடைத்து பொருளாதார மேம்பாடு அடைய நிறைய வாய்ப்புகள் இருக்கு. வர வாய்ப்புகளை கரெக்டா வந்து பயன்படுத்தணும் அப்படின்னா வெற்றி நிச்சயம். அனைவரும் நலமாக வாழலாம். நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். நாளை மிதுன ராசிக்கான தொழில்களை பார்க்கலாம். சுபம் சுபிக்ஷம் உண்டாகட்டும்.